ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது, இளமையில் கல், ஓடும் பாம்பை மிதிக்கிற வயது, கல்லையே உண்டாலும் செரிக்கிற வயிறு என பதின் பருவத்தை தாண்டி இளமையின் வாசலில் நிற்கும் இளைஞர்களை சமூகம் இப்படித்தான் அடையாளப்படுத்துகிறது. துரு துருவென லகான் இல்லாத குதிரையாக ஓடும் மனதை லாவகமாக கட்டுப்படுத்தும் இளைஞர்கள் அனைத்து துறைகளிலும் வெற்றியாளர்களாக உள்ளனர். இசை, விளையாட்டு, வேலைவாய்ப்புக்கான தீவிர பயிற்சி என இளைஞர்களின் ஈர்ப்புக்குரியதாக பல்வேறு விஷயங்கள் உள்ளன. இளைஞர்களின் ஆர்வத்தை நேர்மறையாக மடைமாற்றும் போது அது சமுதாயத்தின் வளர்ச்சியாக மாறிவிடுகிறது. அந்த வகையில் பந்தய புறாக்கள் வளர்ப்பு என்பது இளைஞர்களின் உலகை இனியதாக மாற்றிவிடுகிறது. புறா வளர்ப்பு என்பது எளிதான காரியமல்ல. மிகுந்த ஈடுபாட்டுடன் தீனி வழங்குவது தொடங்கி எச்சங்களை நீக்கி எந்நேரமும் தவ சிந்தனையுடன் இருப்பவர்களுக்கே புறா வளர்ப்பு சாத்தியமானதாகும். சேலத்தில் பந்தய புறா வளர்ப்பில் இளைஞர்கள் ஆர்வம் அதிகரித்து வரும் நிலையில் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வரும் சேலம் ஜில்லா கர்ணப்புறா போட்டிகள் கூடுதல் கவனம் பெற்று வருகின்றன. நடப்பாண்டிற்கான போட்டியில் இதுவரை இல்லாத அளவிற்கு அறுபத்தி இரண்டு புறாக்கள் போட்டியில் பங்கேற்றன. வானில் தொடர்ந்து மூன்று மணி நேரம் பறப்பதுடன் நடுவர் பார்க்கும்போது ஒரு முறையாவது கர்ணம் அடிக்க வேண்டும் என்பது முக்கியமான விதிமுறையாக உள்ளது. கர்ணம் அடிப்பதால் கர்ணப்புறா என பெயர் பெற்றுள்ள இந்த புறாக்கள் பல வண்ணங்களில் இருந்தாலும் அதன் கண்கள் வெண்ணிறமாக உள்ளன. சித்தனூர், குரங்குசாவடி, கோரிமேடு உள்ளிட்ட பத்து இடங்களில் நடத்தப்பட்ட இந்த போட்டியில் பங்கேற்பதற்காக ஆறு மாதத்திற்கு முன்பே புறாக்களுக்கு பயிற்சி தொடங்கிவிடுவதாக கூறுகிறார் ஒருங்கிணைப்பாளர் லாரா பிரகாஷ்.
புறாக்காக இவ்வளோ தூரம் நம்ம பண்ணுறாங்க அப்படின்னால கொஞ்சம் நிறைய இளைஞர்கள் வராங்க. ஆனால் இந்த போ போதைப் பொருள் இந்த மாதிரி சம்மந்தத்துக்கு ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு மேலே போகணும் அப்படின்னால இந்த இங்கே போகாமல் இந்த விஷயத்துக்கு புறான்னும் போது ஆறு மணிக்கு கம்பல்சரி தீனி போட வந்துடணும். இந்த ரேஸ் டைமில் புறா கரெக்டாக பார்த்துக்கணும். கரெக்டாக தீனி சாப்பிடுதா இல்லை தண்ணி குடிச்சிருக்கா, மழை பெஞ்சால் அது பாதுகாப்பு பண்ணணும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆறு மாதம் இந்த ரேஸுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஆறு மாதம் புறா கூடயே இருப்பாங்க. சில விஷயங்கள்லாம் தவிர்க்கலாங்க.
இளமை துடிப்புள்ள வயதில் இளைஞர்களின் கவனம் தீய எண்ணங்களுக்கு ஆட்படாமல் இருக்க பந்தய புறா வளர்ப்பு பெரிதும் துணை புரிகிறது. காரணம், பெரும்பாலான நேரங்கள் புறாக்களுடன் செலவிடுவதால் மற்ற சிந்தனைகளுக்கு இடமில்லாமல் போகிறது. பெரும் மனித உழைப்பு தேவைப்படும் சூழலில் வெற்றி மட்டுமே இங்கு பிரதானமாக உள்ளது. போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசு கூட பணமாக வழங்கப்படாமல் வீட்டு உபயோகப் பொருட்களாகவே வழங்கப்படுகிறது. எந்தவித பயமும் பதட்டமும் இன்றி நினைத்த இலக்கை நோக்கி வேகமாக முன்னேறுவதில் இளமை பருவம் என்பது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலுப்பட வேண்டியுள்ளது. இளைஞர்களை வெற்றியாளர்களாக மாற்றுவதில் பந்தய புறாக்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது பறவை ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.